அண்ணா, இப்பொழுது ஏன் தெரியவில்லை, மூன்று பெண்கள் ஆடிக்கொண்டு போகின்றனர். அவர்களை பிடித்து பொன்பு பறிக்க வேண்டும். புறப்படு.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் செய்யாறு பையன் யூடியூப் சேனல். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தொட்டு புட்டா பெண்ணரங்கி தொட்டது ஏந்தி மனச தெம்மாங்கு பாட்டு படிச்சு ஏ ராசா முன்ன போட்டு குலுங்கோ ரோசா. தெம்மாங்கு பாட்டு படிச்சு ஏ ராசா முன்ன போட்டு குலுங்கோ ரோசா. கான கோயிலே விளையாடும் மயிலே என எடுத்து பாட்டு பாடு கோயிலே. உன்னை எண்ணி தள்ளி வச்சேன், கொண்டு விடாம சொல்லி வச்சேன்.
மானாக ஓடி வந்த தென்று. ஏய் வாங்கடி வாங்கடி வாங்கடி.
ஹலோ குணவதி.
நாங்களா பெண்ணே, நாங்கள் யாரும் தெரியவில்லை. நாங்கள் தான் கொள்ளை கூட்டத்தை சேர்ந்தவர்கள்.
கல்வர்கள்.
காமம். இப்பொழுது உங்களிடத்தில் இருக்கக்கூடிய பொன்பொருள் அனைத்து கொடுத்து விட்டால் இந்த இடத்தை விட்டு நீங்கள் போகலாம்.
நீ என்ன சம்பளத்துக்கு மாதிரி கேக்குறீன்னா?
நம்ம
கொடுக்க முடியாது.
இப்படி சொல்வது தப்பிடம் அல்லவா?
உதடு திரிக்கும் நேரம் உள்ளம் திரிக்குமா?
உருவம் ஒரு வேஷம்.
உண்மையா
ஏய்
நல்லா போடியா. சில மனிதர்களை தான் மொத்த லைட்டு போயிருங்க.
ஓடி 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 வாடி வாடி வாடா வாடா வாடா.
அண்ணா அண்ணா கமல கண்ணா கரண்ட் வந்தா உன் தண்ணி கொஞ்சம் பார்த்தா என்ன நாராயண இனம் தொழுத
எல்லாமே ஓடி வரும். அந்த கோவிந்தனை நாம் தொழுதால் நல்வாழ்க்கையும் தேடி வரும், நல்வாழ்க்கையும் தேடி வரும். அந்த நாராயணனை நாம் தொழுதால் எல்லாமே ஓடி வரும்.
தாத்தா
அந்த கோவிந்தனை நாம் தொழுதால் வாழ்க்கையும் தேடி வரும், வாழ்க்கையும் தேடி வரும்.
சுவாமி, நாங்கள் செய்த தவறுதான். எங்கள் தவறை மன்னித்து விடுங்கள் சுவாமி. தாங்கள் யாருன்னு தெரியாமல் நான் சின்ன குழந்தைகள்.
சிரிக்காத. ஒண்ணு சிரிச்சு சொல்லு. டேய்,
சுவாமி, தாங்கள் யாரென்று தெரியாமல் உங்களிடத்திலே ஏதோ பேசிவிட்டோம்.
மன்னிக்க வேண்டிய கடமை.
ஆக எங்கள் இருவரும் மன்னித்து விடுங்கள்.
நான் கல்வர்களே, யாரும் தெரியவில்லையா?
தெரியலையே.
நான் தான் நாராயணன்.
ஐயோ கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
டேய், எதுக்காக இந்த அவதாரம்?
சாமி, டேய் சாமி இரு. சாமி எழுதுறா உன் திறனும் அந்த பையன். எப்படி சாமி இந்த உருவத்தில் வந்திருக்கிறீர்கள்?
டேய், என் தங்கை பச்சை அம்மாளை காப்பாற்ற வேண்டும். நீங்கள் என்ன செய்தீர்கள்?
ஆயிரம் முனிசன் வந்திருக்கிறோம்.
என் தங்கைகளை அடித்து அல்லவா உருவத்தை மாற்றி வந்திருக்கிறேன் வாழுமுனியாக.
ஐயோ சாமி, நான் தான் காலில் நான் எதுவும் செய்ய.
அவள் யார்? சக்தி ஒன்று சமீப செய்ய தகுமா நீங்கள்?
ஐயோ ஐயோ சாமி, நான் தான் மன்னிப்பு கேட்டேன். ஏன் சாமி அடிக்கிறீங்க?
சரி, டேய், மன்னித்து விட்டோம்.
அவர்
எங்கே என் தங்கை?
அது
வேண்டாம், பயப்பட வேண்டாம்.
சாமி போட்டுமா?
ஏய், போட. டேய், எங்கே நகைகள்? போடி என் தங்கையிடம்.
எங்க நாங்க வாங்கினோம்? நாங்க வாங்குறதுக்குள்ள தான் வந்து அடிச்சு புடிங்கிட்டேன்
அண்ணா அண்ணா, அவன் கொடுத்த இவன் தான் கொடுக்கல.
சிரிக்கான்னு சொல்றேன், பேச சிரிக்கான்னு சொல்றேன்.
சாமியே. நாங்க வந்து அந்த அம்மாவை அடிச்சு நாங்க கஷ்டப்படுத்தினோம். ஸோ அதனால நாங்க நகலை வாங்கல.
அடுத்து மட்டும் செய்றீங்களா?
அண்ணா ஆண்டவன்
தங்கா,
தனிக்க நண்பா
மாதள புகழ் பெற்றோம்.
ஏன் வந்த?
நாராயணம் பாட்டி, தாங்கள் தனிமையில் இருக்கிறீர்கள் என்று வந்தேன் பாட்டி.
எதுக்கு வந்த? ஏன்டா வந்த?
சுகம்தானே?
முன்னர் சமயத்தில் ஓடி வந்தாய், ஞான படத்தை கொண்டு வந்தாய், குடும்பமே ரெண்டா போச்சு. இப்ப மீண்டும் வந்திருக்கின்றாயே, என்னடா உனக்கு தீங்கு செய்து நானு?
ஏதுமில்லை பாட்டி.
சரி, ஏதோ வந்தாய், சீக்கிரம் சேர வேண்டும். ஆகையினால இப்போது போய் சேர வேண்டும் அல்லவா?
ஆகட்டும், ஏற்பாடு செய்கின்றோம்.
புறப்படுவாங்களா?
பாட்டி, கற்பூரம் ஏற்றுங்க பாட்டி.
யாரதா ஆகட்டும், வணங்கலாமா?
இதை வந்திருக்கின்றோமே, இதுதான் திருமுல்லை வாயில். இங்கே சில காலம் தங்கி நமது தாத்தாவை மன்னார் சுவாமியாக பாவித்து நீங்கள் அன்னதானமிட்டால் புண்ணியம் கிடைக்கும்.
நல்லா கவனிங்கம்மா, எங்கெங்க போற எங்கெங்க வர மட்டும் நல்லா கவனிங்க. ஆகட்டுமா? பொன்னார் மேனியனே கசைத்து நான் கண்டிருந்தேன் கொண்டையளித்தவனே அன்னே மாமணியே மழபாடி உள் மாணிக்கமே அன்னே உன்னையெல்லாம் இனி யாரை நினைப்பேன்?
நாராயண பாட்டி, முன்னமே தெரிவித்த பிரகாரம் இந்த திருமுல்லை வாயில் கிராமத்தில் சில காலம் தங்கி தாத்தாவை வழிபட்டு அண்ணன் மறுபார்த்தீர்கள்.
நாரதா, அன்னத்தழுத்தி விட்டு
புறப்பட வேண்டும். அடுத்து ஒரு நகரம்.
ஆகட்டும்.
பாட்டி, முன்னம் செய்த இடம் திருமுல்லை வாயில்.
நாரதா,
இது வந்திருக்கின்றமே, இதுதான் வலசை மாநகர், அதாவது வாலாஜா மாநகர். இங்கு ஆத்தங்கரை ஓரத்திலே ஆற்று மணலை லிங்கமாக பாவித்து அன்னவருக்கு மன்னார் சாமி என்று நாமதேயமிட்டு சிலகாலம் தங்கி நீங்கள் மச்சமன் அவதாரம் கொண்டு அன்னம் அருள்பாலிக்க வேண்டும்.
அப்படியா? பாவித்து விட்டு
ஏற்பாடு செய்யலாமா?
கீழார் கோவலமோ நீரு நீராக பூசி உன்னை அன்னே உன்னையெல்லாம் இனி யாரே நினைக்கிறேனே.
பாட்டி, முன்னம் பூஜை செய்த இடம் வாலாஜ நகரம்.
வாலாஜா
இது வந்திருக்கின்றமே, இதுதான் புதுப்பாடி மாநகரம்.
இருக்குமா? ஏன் போறீங்க? அப்படியா?
இங்கே பூஜை செய்யலாம். திருவண்ணாமலையிலே ஜோதி வடிவிலே தாத்தா காட்சி அளிக்கிறத தெரிவித்திருக்கிறார். அதனால் வணங்கலாமா?
வணங்கலாமா? அத்தானே போற்றி போற்றி பொருள போற்றி வெற்றி சேரி சிவமேர மெய் பொருளே போற்றி போற்றி ஈசா ஈசா எத்திசையாரு போற்று ஈசானே உன் பாதம் போற்றி கத்தனே சில மணிந்தே என் கபால ருத்திர போற்றி. ஓ நமச்சிவாய சம்போ மகதேவா சம்போ மகதேவா.
என்ன ஒரு திருக்காட்சி! அன்று மூவர் பார்த்த திருக்காட்சி இன்று திருவண்ணாமலையிலே உலக மக்கள் பார்க்க இந்த அற்புதமான அர்த்தநாரீஸ்வரர் கோவில். ஈசா கைலாய வாசா உமா மகேஸ்வரி பரமபாதா தாத்தா, நீங்கள் தெரிவித்த பிரகாரம் உலகெங்கும் பாட்டியர் பச்சையம்மன் அவதாரம் கொண்டு ஆங்காங்கே அன்னம் அருள்பாலித்து அதனால் புண்ணியம் பெற்ற மக்கள் அன்னையை போற்ற அதன் வழியாக பாட்டி நடந்துட்டு
நாரதா, அது மட்டும் இல்லை, எப்பொழுது பிரிங்கமா முனிவர் இந்த திருக்காட்சி பார்த்தானோ அப்பொழுதே சாமி விளங்கி விட்டது.
நாரதா,
புண்ணியம் பெற்றார்.
ஆம்.
நாராயணன் தாத்தா
நாரதா, நாங்கள் ஆடிய திருவிளையாடலே இதுவும் ஒன்று.
அப்படியா?
எம்மிடத்தில் சாபத்தை பெறுவோம். அவள் பூலோகம் சென்று பச்சையம்மன் என்று அவதாரம் எடுக்கவும் நாடத்திய நாடகம் ஆமா, நாரதன் கழகம்
எடுக்கவும் சுகமாக முடிந்தது. ஆகட்டும் தாத்தா, நன்மையில் முடிந்தது
நன்மையில் முடியும்.
உன்னால தான் என் குடும்பமே கூட்டி சேர ஆச்சுடா பாவி.
தாத்தா. அதே போன்று நீங்கள் மன்னார் சாமியாகவும் அன்னை உமாமகேஸ்வரி பச்சையம்மனாகவும் இதோ சப்த ரிஷி சப்த முனிகள் காவலாக கொள்வதற்கு ஏற்பாடு செய்யுங்கள்.
நல்லா அந்த குடும்பத்துல
ஆகட்டும்.
அப்படியாகட்டும். இருந்த போதிலும் அந்த அத்தனார் ஈஸ்வர வேடத்தை அன்றைய நாளில் 3 பேர் தான் பார்த்தோம்.
பார்த்தார்கள்.
இன்று உலக மக்கள் பார்க்க கிருத்திகை நட்சத்திரம் ஆயிரம் ஆயிரம் பேர்கள் இந்த அத்தனார் ஈஸ்வரர் வேடத்தை பார்க்க வேண்டும் என்றுதான் இன்று அவதாரம் கொண்டோம்.
ஆகட்டும். ஓ நமச்சிவாய.
நாங்கள் அத்தனார் ஈஸ்வரராக நிற்கவும் பிரிங்கி ரிஷி சாபத்து விலகி கொண்டார். நல்ல முறையா முடிஞ்சுதுடா டேய்.
நாராயணம்.
பிரிஞ்சு எங்க குடும்பத்தை ஒன்னா சேர்த்துக்கிற மாலை எடுத்து விடுறான்.
முனிகள்
இப்பொழுது முனிவர் வணங்க வேண்டும் அல்லவா?
ஆகட்டும்.
ஆகட்டும்.
ஏ முனியாசரா, அட குடிப்பான சாராயத்தை ஒப்படைப்ப வெள்ளக்கல்லு வெள்ள புறவியாறு வேட்டை முன்னெடுப்பி எச்சரிக்கை கையில் வேண்டும். ஏ முனியாசரா, ஓட்ட பேர் ஐயா. வெள்ள புறவியாறு வெளிப்பட முனியாசரா வேண்டும் ஐயா. குடிப்பான சாராயத்தை துப்படிப்பா துப்படிப்பா வெள்ள வெள்ள புறவியாறு ஓடி வர முனியாசரா வேண்டும் ஐயா. அவனு நல்ல அவன் நல்லா கொண்ட வேண்டாம்.
தங்கா பச்சையம்மா அண்ணா,
எனக்கு முக்கா கொடுக்க வேண்டும்.
அப்படியா?
ஆடு, பன்றி, கோழி, அவனி, கெஞ்சா, சுருட்டு, சாராயம் அனைத்து படைக்க வேண்டும்.
ஆகட்டும் அண்ணா,
அப்படி படைத்தால் உனக்கு நான் முன்னோடி பலியாக இருப்பேன்.
ஆகட்டும் அண்ணா.
ஏ முனியாசரா, நீ முன்காவல் பண்ண வேண்டாம். உனக்கு மீச துடிக்கலையோ, முன்காவல் ஆகலையோ. ஏ முனியாசரா, உனக்கு ரத்தம் படபடக்கு, கொக்கரிக்க கொக்கரிக்க மக்களுக்கு கோழி பலி கொடுப்பேன், ஆர்ப்பரிக்கு மக்களுக்கு ஆடு பலி கொடுப்பேன். ஏ முனியாசரா, வேட்டனை முன்னனுப்பி நீ வெளிப்பட வேணுமேடா.
வெள்ள புறவியாகி குடிப்பாங்க சாராயத்தை கொப்பனுக்கு ஒல்ல கல்லு குப்பங்களை பிடிக்கணுமே. ஏ முனேஸ்வரம் போட்ட பேர் என்ன ஐயா? தாத்தா அன்று பிரிந்து சென்றீர்கள், இன்று சப்த முனிகளும் ஒன்று கூட நீங்கள் அன்னை உமா பரமேஸ்வரி மாலையிட்டு கரப்பிடுகிறது.
காந்தர்வ திருமணம்.
இந்தாங்க பாட்டி, மலை மலை சூட்டுங்க தாத்தா. கெடிமலை கெடிமலை கடி. ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை வட்டம் கலைவட்ட கலவை கூற்றோடு எங்கள் ஸ்ரீ முத்துமார் மன்றம் வழங்கிய பச்சையம்மன் சரித்திரம், பச்சையம்மன் சரித்திரம் என்ற நாடகம் இதோ நிறைவேறது மட்டுமல்லாமல் இதோ அர்த்தநாரீஸ்வரர்.
உடையவர்கள் இது அர்த்தநாரீஸ்வரர் வணங்கி செல்லலாம்.
இதுதானா பள்ளி போயிடுவியா?
நன்றி, வணக்கம், வணக்கம்.
வாழ்க வாழ்கவே.
இதே அப்புறமா வெட்டினேன்.